வணக்கம். ரத்தத்துல சர்க்கரையோட அளவு அதிகமா இருந்துச்சுன்னா வெளிப்படுற அறிகுறிகளை பத்தி பார்க்கலாம். எப்போது ரத்தத்துல இருக்கிற சர்க்கரையோட அளவானது அளவுக்கு அதிகமா இருக்குதோ அப்ப உடனே அதை கட்டுப்படுத்துற முயற்சியில ஈடுபடணும். இல்ல அப்படின்னா அது உயிருக்கே ஆபத்தை ஏற்படுத்திடும். அதே சமயம் ரத்தத்துல சர்க்கரையோட அளவு குறைவா இருந்தாலும் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். இப்படி ரத்தத்துல சர்க்கரையோட அளவு அதிகமாச்சுன்னா அது ஹைப்பர் கிளைசீமியா அப்படின்னும், குறைவா இருந்துச்சுன்னா அது ஹைப்போகிளைசீமியா அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவா வந்து உடல்ல ஓடுற ரத்தத்துல சர்க்கரையோட அளவானது அதிகரிக்க ஆரம்பிச்சிச்சுன்னா அது ஒரு சில அறிகுறிகளை வெளிப்படுத்தும். அந்த அறிகுறிகள் வந்து உங்களுக்கு இருந்துச்சுன்னா உடனே ரத்தத்துல இருக்கிற சர்க்கரையோட அளவை குறைக்க முயற்சிக்குங்க. சரிங்க, இப்ப ஹைப்பர் கிளைசீமியாவினோட அறிகுறிகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். தாகம் அதிகமா எடுக்கும். ஹைப்பர் கிளைசீமியாவினோட அறிகுறிகள் ஒண்ணுதான் தாகம். உங்களுக்கு வயதானது எப்பவுமே, அதாவது உங்களுடைய வாயானது எப்பவுமே வய வறட்சியோட இருக்கிற மாதிரி தாகம் அதிகமா எடுத்தா உடனே கவனிங்க. அடிக்கடி சிறுநீர் கழிக்கிறது. தண்ணி அதிகமா குடிக்காம அடிக்கடி சிறுநீர் அவசரமா வர்ற மாதிரி உணர்ந்தீங்கன்னா அதுவே ரத்தத்துல சர்க்கரையோட அளவானது அதிகமா இருக்கு அப்படிங்கிறது அர்த்தம். சோர்வு, தலைவலி போன்றவை. ரத்தத்துல சர்க்கரையோட அளவு அதிகமா இருக்கும் போது சோர்வு, தலைவலி, மங்கலான பார்வை மற்றும் தலைபாரத்தோட இருக்கிற மாதிரி இருக்கும். பசி அதிகரிக்கும். உடல்ல சர்க்கரையோட அளவானது அதிகரிக்கிற நேரம் எப்பவுமே பசியுடன் இருக்கிற மாதிரி உணர வாய்ப்பு இருக்கு. உடல் வறட்சி. போதிய அளவுல தண்ணி குடிக்காம இருந்தீங்கன்னா உடலானது வறட்சியை அடைய ஆரம்பிக்கும். குறிப்பா வந்து நீரிழிவு நோயாளிகளோட உடல்ல வறட்சி ஏற்பட ஆரம்பிச்சிச்சுன்னா அது ரத்தத்துல சர்க்கரையோட அளவு அதிகமா இருக்கு அப்படிங்கிறது அர்த்தம். எடை குறைவு. திடீர்னு உடல் எடை குறையிற மாதிரி பல்வேறு பிரச்சனைகளுக்கான அறிகுறிகள்ல ஒன்னா இருக்கு. அதுல ரத்தத்துல சர்க்கரையோட அளவு அதிகமா இருக்கிறது ஒண்ணு.
சிறுநீர்ல குளுக்கோஸ். ரத்தத்துல சரியான அளவுல சர்க்கரை இருந்துச்சுன்னா சிறுநீர்ல வெளியேற்ற குளுக்கோஸ் ஆனது சிறுநீரகமானது உறிஞ்சிக்கும். ஆனா ரத்தத்துல சர்க்கரையோட அளவானது அதிகமா இருந்துச்சுன்னா குளுக்கோஸ் ஆனது சிறுநீரோட சேர்ந்து வெளியேற்றிடும். அப்படி டயட்ல சிறுநீரை வெளியேற்றின வாட்டி டயட்ல எறும்புகள் மேய்க்க ஆரம்பிச்சிச்சுன்னா சிறுநீர்ல குளுக்கோஸோ அதிகமா இருக்கு அப்படிங்கிறது அர்த்தம். நிறைய பயனுள்ள தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.